Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டியில் மினிபஸ் நிறுவன ஊழியர் மீது கந்துவட்டி கும்பல் தாக்குதல் நடத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஐயனேரி கிராமத்தைச் சேர்ந்த ஆறுமுக பாண்டி தனியார் மினிபஸ் நிறுவனத்தில் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இவர் முருகன் என்பவரிடம் கந்துவட்டிக்கு பணம் வாங்கியுள்ளார். இந்த நிலையில் கூடுதல் வட்டி கேட்டு ஆறுமுக பாண்டியனுக்கு தொல்லை கொடுத்த நிலையில் இது குறித்து காவல் நிலையத்தில் அவர் புகார் அளித்திருக்கிறார். போலீசாரும் பணத்தை செலுத்த கோரி கால அவகாசம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் அளித்த கால அவகாசத்திற்குள் ஆறுமுக பாண்டி பணத்தினை திருப்பி அளிக்காததால் ஆத்திரமடைந்த முருகன் உள்ளிட்டோர் ஆறுமுக பாண்டியை தாக்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
கந்த வெட்டிக்கு கொடுக்குறவரே வந்து என்கிட்ட வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து ரூபா கொடுன்னு கேட்டார். ரூபா என்னோட இல்லைண்ணே, கொஞ்சம் தாரேன், ரெண்டு நாள் கழிச்சு கூட தாரேன்னு சொன்னேன். உன் செல்லை கொடுன்னு கேட்டார். செல்லு வந்து கம்பெனி வாங்கி கொடுத்த செல்லு அப்படின்னு நான் சொன்னேன். அவர் கேட்கல. அவர் கேட்கலன்னே என் ரூபாய் வாங்கிட்டு ஏமாத்திட்டே இல்லையா, ஏற்கனவே ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆச்சுன்னு சொல்லிட்டு மேலும் மேலும் டைம் எடுத்தே இருக்குன்னு சொல்லி அவரும் கூட ஒரு நபரும் வந்து என்னை அடித்து கீழே ஒரு முதி மிதிச்சு நெஞ்சில் மிதிச்சு கூட ஒரு நபரும் வலது காலத்தில் அடித்து அப்புறம் நான் கோயில்பட்டி தலைமை அரசு மருத்துவமனையில் வந்து நான் சேர்ந்துருக்கேன். காவல்துறை வட்டிக்காரங்களுக்கு சாதகமாக தான் எல்லா ஸ்டேஷனும் பேசுகிறாங்க. வெளிப்படையாக தான் கந்து வட்டி ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லிக்கிட்டே எழுதாங்க. ஆனால் ஒரு நூறு சதவீதத்தில் ஒரு பெர்சன்ட் கூட கடைபிடிக்க மாட்டேங்கிறாங்க.